Cauliflower poriyal செய்ய தேவையான பொருள் வந்து ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன், ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போது கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிய விட்டுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், வெங்காயம், இது ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டுருக்கு. கூட வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, லைட்டாக ஒரு சிட்டிகை மட்டும். நான் சொல்கிற சமையல் எல்லாமே வந்து சிம்பிளாக செய்யக்கூடியதாங்க. இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சதையும் போட்டு மூணுத்தையுமே நல்லா வதக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, அவ்வளோதாங்க. இது மூணுத்தையும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய பேர் வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுவீங்க. நான் பாக்கெட்டில் இருக்கிறது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு, ஓகேவா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாடை வந்து போகணும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மஞ்சத்தூள் போடுங்க. சாரி, மஞ்சத்தூள் இல்லைங்க, மிளகாத்தூள். காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா எண்ணெய் கிளம்பி பொரிஞ்சு வரும்போது காலிஃப்ளவர் நம்ம கழுவி வச்சுருக்கிறோம் இல்லையா, காலிஃப்ளவர் வந்து அறுத்து உப்பு தண்ணியில் கழுவுங்க. அப்போ தான் அதில் பூச்சி எது இருந்தாலும் வெளியில் வந்துடும். நான் ஆல்ரெடி வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் அதோட போடுறேன். இது கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டு லைட்டாக தண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. பார்த்தீங்கன்னா cauliflower poriyal வந்து ரெடி ஆகிடுச்சு.
லைட்டாக தண்ணி இருக்குது, அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகணும். அது வரைக்கும் மட்டும் கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. இறக்கும்போது மல்லிச்செடி லைட்டாக தூவி இறக்குனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கும். இப்படி செஞ்சு கொடுங்க, பசங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. குட்டி பசங்க காலிஃப்ளவர் எதுவும் சாப்பிட்லையா, நீங்கள் சாப்பாடை இதுலேயே கிளறி கொடுக்கலாங்க. குழம்பு வச்சு இந்த cauliflower poriyal தனியாக சாப்பிட மாட்டேன் அப்படின்றவங்களுக்கு இப்படி நீங்கள் இதுலேயே சாப்பாடு கூட கிளறி கொடுக்கலாம். என்னோடய இந்த video பிடிச்சிருந்தா.